வருஷம் 355 ரூபாய் கட்டினா 5 லட்சம் விபத்து காப்பீட்டும், அதே மாதிரி 700 ரூபாய் கட்டினா 15 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு அப்படின்னு அடுக்கடுக்கான விபத்து காப்பீடு திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யாரும் கிடையாது, மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய திட்டமாக தான் இது இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய மற்ற திட்டங்கள்லாம் என்ன, இதுல யார் யார் வந்து எலிஜிபிளா இருக்காங்க, இதுல இருக்கக்கூடிய சலுகைகள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். மத்திய அரசு போஸ்ட் ஆபீஸ்ல நிறைய ஸ்கீம்ஸ் வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு, சேமிப்பு ரிலேட்டடான ஸ்கீம்ஸ் இருக்கு, குழந்தைகள் பெண்கள்னு நிறைய பேருக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்ல அவைலபிளா இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில நிறைய காப்பீடு திட்டங்களையும் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வகையான இன்சூரன்ஸும் வந்துட்டு அங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து அவைலபிளா இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில தான் விபத்து காப்பீடு திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுலயே நிறைய ஸ்டேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு அமௌண்ட் எவ்வளோ வேணும், எவ்வளோ நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஸ்டேஜ் வந்து கொடுத்து அதுல 5 லட்சத்துல இருந்து 15 லட்சம் ரூபாய் வரலுமே நமக்கு விபத்து காப்பீட்டு தொகை வர மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் திட்டங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 ஆப்ஷன்ஸ்ல 3 இன்சூரன்ஸ் பாலிசிஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில 355 ரூபாய் நீங்க வருஷத்துக்கு வருஷ பிரீமியமா கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரலுமே விபத்து காப்பீட்டு தொகை அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நீங்க அதே ஒரு வருஷத்துக்கு பிரீமியம் தொகையா 555 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்க்கும்போது 10 லட்சமா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதே வகையில 755 ரூபாய் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா 15 லட்சம் ரூபாய் வரலுமே உங்களுக்கு விபத்து காப்பீட்டு திட்டம் இருக்கு அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. இது எல்லா போஸ்ட் ஆபீஸ்லயும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இது முழுக்க முழுக்க அரசு கொண்டு வந்த ஒரு திட்டமாகவும் பார்க்கப்படுது. ஸோ இந்த திட்டத்துல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ஏஜ் 18ல இருந்து 65க்குள்ள இருந்தா மட்டும் போதும். ஸோ இந்த ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க யாருனாலும் அவங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ் போயிட்டு நீங்க இந்த Accident insurance policy வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் வருஷம் வருஷம் நீங்க இது கட்டினா மட்டும் போதும். அந்த அந்த கட்டுற அந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க கட்டுற அந்த தொகைக்கு ஏத்த மாதிரி 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் வரலுமே உங்களுக்கு விபத்து காப்பீட்டு தொகை அப்படின்றது கிடைக்கும். அந்த விபத்துல உங்களுக்கு எதிர்பாராத விதமா இறப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்ற பட்சத்துல 100% உங்களுக்கான அந்த காப்பீட்டு தொகை அப்படின்றது வந்துடும். இதே சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த கை கால் முறிவுகள்லாம் ஏற்படுது, ஆக்சிடென்ட்னால உடல் ஊனம் ஏற்படுது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு 25,000 50,000 அப்படின்னு வரலுமே உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த திட்டங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.